பிச்சைக்காரனும் பேரனும். ஒரு கிராமத்தில் தாத்தா ஒருவர் வசித்து வந்தார். அவருக்கு முகில் என்ற பேரன் இருந்தான். ஒரு நாள் தாத்தாவும் பேரனும் பேசிக்கொண்டிருக்கும் போது ஒரு பிச்சைக்காரன் பிச்சை கேட்டு வருகிறான். தாத்தா அவனுக்கு பிச்சை போடாமல் அமைதியாக அமர்ந்திருந்தார். இதை பார்த்த முகில், தாத்தா, ஆத்திச்சூடியில் ஔவை பாட்டி அறம் செய்ய விரும்பு என்று சொல்லி இருக்கிறாரே, ஏன் இந்த பிச்சைக்காரனுக்கு பிச்சை போடவில்லை என்று கேட்டான். தாத்தா, நீ நாளைக்கு வா சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு மறுநாள் முகிலிடம் ஒரு பெரிய பாத்திரத்தில் சமைத்த உணவை ஊற்றி பிச்சைக்காரனிடம் கொடுக்கச் சொன்னார். முகில் அதை கொண்டு போய் கொடுத்தபோது பிச்சைக்காரன் அதை முழுவதுமாக சாப்பிட்டான். பின் முகிலிடம், நன்றி தம்பி, நீ வாழ வேண்டும் என்று வாழ்த்தினான். அதை கேட்ட தாத்தா, உணவு கொடுப்பது மட்டுமல்ல, யார் மனதையும் புண்படுத்தாமல் பேசுவதும் கூட அறம்தான். அவன் தினமும் வந்து பிச்சை கேட்டாலும் அதை நம் கையிலிருந்து கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் மனம் விரும்பி செய்யும் அறம் என்று விளக்கினார். நன்றி.